நம்ம தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning sir.
Good morning அண்ணே. இல்ல இல்ல வேற இல்ல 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 வேற ஏதாவது சொல்லுவோம் மட்டும் பார்த்தேன், வேற இல்ல ஃப்ளோவா.
நான் சார் சொன்னேன்னு நீங்க டென்ஷன் ஆயிட்டீங்களா? ஆ சரி, ஓகே. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகமா இருக்கிறேன்னா நீங்க எப்படி இருக்கிறீங்க?
மலையில வேலைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
அப்படியா?
மக்கள் உங்களை எதிர்பார்ப்பாங்க ஒவ்வொரு நாளும். இன்னைக்கு என்ன செய்திகள் வந்திருக்கு ஸ்பெஷல்?
பல செய்திகள் என்ன, நாடு முழுக்க ஒரே அதல பதலமா கிடக்கு பிரச்சனைகள்.
ம் ஆஹா, கலோபலமா. சரி.
கலேபரம்.
ஆ
சரியா? ஒரு பக்கம் வந்து தீ விபத்துக்கள் மலையகத்தில் அங்கங்க வந்து அடுத்தடுத்து திட்டமிட்டு பண்ண மாதிரியே நடக்குது.
ம் ம் ம்
மக்கள் பாவம், அவை வந்து அனாதரவாக அல்லது சொந்த பந்தங்களுடைய வீடுகளில் வந்து தங்க வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். இது இப்படி இருக்கல.
ம் ம் ம்
இந்த பக்கம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அரசியல் பிரச்சனைகள் வேற மாதிரி போய் கொண்டிருக்குது.
ம் ம்
ஜனாதிபதியோட பதவிக்காலம் என்னன்னு சொல்லி ஒரு தனிப்பட்ட நபர் ஒருவர் கேஸ் போட்டிருக்கிறார். இதை பார்த்துட்டு இன்னும் எத்தனை பேர் எத்தனை பேர்ல கேஸ் போட போயினுமோ தெரியல.
ம் ம் ம்
ஏன்னா தகவல் அறியும் உரிமை என்றது ஒன்று இருக்குதானே.
எல்லாருக்கும் பொதுவானது தானே என்ன?
ஓமண்ண,
எனவே அதை கொண்டு வந்ததுக்கு பிறகு எதை வேணுமென்னாலும் நாங்கள் தட்டி கேட்கலாம்.
யார் வேணுமென்றாலும் கேட்கலாம், ஆனா நியாயமா சரியா இருக்கும்.
ம் சரி.
சரியோ? இந்த விஷயங்கள் எல்லாவற்றினுடைய சாராம்சமாக பத்திரிகைகள் செய்திகளை கொண்டு வந்திருக்கின்றன.
ம் ம் ம்
வீரகேசரி பத்திரிகை என்ன, வர்த்தமானிக்கு இடைக்கால தடை, தோட்ட தொழிலாளர்களுக்கான 1700 ரூபாய் சம்பள விவகாரம் தொடர்பில் உயர் நீதிமன்றம் நேற்று உத்தரவு.
சரி.
இந்த செய்தி நேற்று பயங்கரமா பேசப்பட்டது. மாலை பொழுதில் ஜீவன் தொண்டமானா இருக்கட்டும், செந்தில் தொண்டமானா இருக்கட்டும், ஆறுமுகம் இல்ல கிழக்கு மாகாண செந்தில் தொண்டமான், இவை எல்லாரும் வந்து கணக்கு கழிச்சுவே.
ம் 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 சரி சரி
சரி. சர்வதேச பிணை முறை குழுவினரோடு இணக்கப்பாட்டு எட்டியது இலங்கை.
ம்
12.5 பில்லியன் டாலர் கடன்களுக்கு 28% கடன் தள்ளுபடி அமலாகும் சாத்தியமாம்.
ம் ம் ம்
யாழ்ப்பாணத்தில் சம்பந்தனையாவுக்கு அஞ்சலி என்ற செய்தி புகைப்படத்தோடு வந்திருக்கின்றன.
ம் ம் ம்
இன்றைக்கு திருகோணமலைக்கு போகுதாம். ஞாயிறு அன்று இறுதிக்கிரைகள் இடம்பெற போகிறது.
சரி.
அரசின் முக்கிய அடைவு மட்டம் நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க பெருமிதமாம்.
ம் நல்லா செஞ்சிருக்காங்க.
உலகளாவிய ரீதியில ஏற்றுக்கொள்ளப்பட்ட நியமங்களுக்கு அமைவாக அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்ட செயற்திட்டம் எல்லாமே வந்து சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருக்கு.
அப்ப ஓகே.
அதனால வந்து சந்தோஷம் செஹான் சேமசிங்க ஐயா அவர்களுக்கு.
ராஜாங்க அமைச்சர், நிதி ராஜாங்க அமைச்சர் சொல்லியிருக்கார். சரி.
ஹெரோனிகாவுக்கு பிணையளிக்க சட்டமாதிபர் ஆட்சேபனை, எழுத்து மூல சமர்ப்பணத்திற்கு கால அவகாசம் 11ஆம் தேதி மீள் பரிசீலனை.
ம்
வாய் கொடுத்து மாட்டிக்கொண்டார்கள் என்று சொல்லி பல பேரை நாங்க சொல்லி இருக்கிறோம்.
ம் இது ஒன்று.
அந்த மாதிரி இந்த பிரச்சனை போய்கொண்டிருக்கு.
சரி.
13 அனைத்து கட்சிகளும் நடைமுறைப்படுத்த வேண்டும். சம்பந்தன் போன்ற அகிம்சை வழி தலைவரின் மறைவு நாட்டுக்கு பேரிழப்பு என்கிறார் கரு ஜெயசூரிய.
இந்த செய்திகள் இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் வந்திருக்கு.
சரி.
ஆனா சம்பந்தனையா வாழைக்குள்ள இவ்வளவு கழிச்சிருப்பினுமாண்டா தெரியாது.
ம் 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 ம்
தினக்குரல் பத்திரிகை என்ன? இடைக்கால தடை உத்தரவு கோரிய மனுவால் உள்ளூராட்சி தேர்தலுக்கு நடந்ததே ஜனாதிபதி தேர்தலுக்கும் நடக்கும். கடந்த காலங்களை பார்க்கையில் இது மிகவும் ஆபத்தான ஒன்று என்கிறார் உதய கம்மன்பில.
ம் ஓகே.
பேச ஆரம்பிச்சிட்டாருனே. எனது பதவிக்காலம் 5 வருடங்களே, 2024 ஜனாதிபதி தேர்தல் என்று சொல்லி ரணில் ஐயா சொல்லியிருக்கிறார். அவர் தெளிவா இருக்கிறார்.
ம் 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 ம்
இதுல இருந்து இதுவரைக்கும் நான் வந்து ஆட்சியில் இருப்பேன், அதுக்கு பிறகு வந்து என்ன செய்யணும், பாராளுமன்ற தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் எல்லாம் நடக்கும், அதுல என்னால என்ன பண்ணி முன்னுக்கு வர முடியும் அல்லது தாக்கு பிடிக்க முடியும் என்றதெல்லாம் அவர் தெளிவா இருக்கிறார்.
சரி. ம் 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 ம்
எங்கட ஜனங்களும் அரசியல் செய்யற அண்ணமாரும் நிறைய குழப்பிக் கொண்டிருக்கிறோம்.
சுத்தியில உள்ளவங்க தான் குழப்புறாங்க. என்ன? ம்
ரணில் பொது வேட்பாளரா பொதுஜன பெரமுன வேட்பாளரா தீர்மானிக்க வேண்டிய நிலை உருவானது என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்
அவர் இதை பற்றி எதுவுமே சொல்லல. நான் போட்டியிடுறது கன்ஃபார்ம், ஆனா எங்க எப்ப எப்படி என்றதை சொல்ல மாட்டேன், செய்வன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ம் ஆ சரி.
இந்த மற்ற மற்ற கட்சியில் இருக்கிறார்கள், மொட்டு கட்சிகள் இருக்கிறார்கள் வந்து எங்களுக்கு ஒரு வரும் குடைக்கு வருவார் என்று சொல்லி அடிபடிக்கணும்.
ம் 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 அதானே இப்போ டிமாண்டில் இருக்கிற ஆக்களை எங்கள் பக்கம் இழுக்கணும்னு சொல்லி எல்லாரும் ஆசைப்படுவாங்க.
என்னென்ன இப்படி? ஓ
எனவே அவங்க இல்லாமல் இவங்களும் இல்லை, இவங்க இல்லாமல் அவங்களும் இல்லை.
அப்படி என்ன?
எனவே எல்லாருக்குமே எல்லாரும் தேவை. எனவே பார்ப்போம் என்ன.
ஓகே.
ம்
சட்டம் அதிபரூடாக ஜனாதிபதி அறிவிப்பாரா என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
ஜனாதிபதி தேர்தல் நடக்குமா, நீங்க 5 வருடம் தான் ஆட்சியில் இருப்பீங்களா என்ற விஷயங்கள் எல்லாம் வந்து யார் யார் மூலமாக சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்கிறேன்.
ம் ம்
இறுதிக்கிரியில் அண்ணாமலை பங்கேற்கிறார் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. கண்ட பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் அண்ணாமலை சம்பந்தன் ஐயாவினுடைய இறுதிக்கிரியை ஞாயிற்றுக்கிழமை அன்று கலந்து கொள்ள போறார்.
ம் ம்
எந்த தேர்தலும் ஒத்திவைக்கப்படாது அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார். இந்திய இழுவை படகுகளால் இலங்கை மீனவர்களுக்கு 700 மில்லியன் ரூபாய் சேதமாம். என்ன வடக்கு கிழக்கிற்கு சர்வதேச நன்கொடையாளர் மாநாடு நடத்துவோம் என்கிறார் எதிர்க்கட்சி தலைவர்.
ஆஹா. ம் ம் ஆஹா ஆஹா.
ஜேஆரின் பேரன் சஜித்தோட இணைஞ்சிட்டாராம். அப்படி ஒரு செய்தியும் வந்திருக்கு.
சரி.
புகைப்படத்தோடு வந்திருக்கிற செய்தியாக அந்த செய்தி இருக்கிறது. அண்ணன் அடுத்து நாங்கள் தமிழன் பத்திரிகை பக்கம் போனோம்டா, ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்களே, அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை விளக்கி ரணில் விசேட அறிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ஓகே. ம் ம் ம்
கம்பெனி தரு மாணவர்கள் விபத்தில் உயிரிழந்தார்களா, பல்வேறு கோணங்களில் விசாரணை ஆரம்பம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. எப்படி போட்டிருக்கிறோம் பாத்தீங்களா?
ம்
இங்க இருந்து இங்கே, இங்க இருந்து இங்கே என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் நடந்திருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது.
ம் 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 அதாவது அந்த அந்த 67வது மாடியில் ஒரு ஃப்ரெண்ட் ரோல் நீங்கள் சொன்னது மாதிரி அந்த ஃப்ரெண்ட் ரோல் இருக்காராம்.
நல்லா இருக்குது. ஆம். ஓ
அவங்களோட வீட்டு அடிக்கடி போகிறேன்னு சொன்னாலும் நாங்கள் போலீஸோட கதைச்சு நாங்கள் தானே கொஞ்சத்துக்கு முதல்ல.
போறவராம். ஆமாம் ஆமாம்.
அப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க இப்படி பாலியல் தொடர்பான எந்த விதமான பிரச்சனையும் இல்லையாம்.
ஆ
ஆனால் சிகரெட் பேக்கெட் இருந்ததாக சொல்லப்படுகிறது.
சரி, ஓகே.
ஷூ கலட்டி இருக்கிறாங்களாம். இப்படியான விஷயங்கள் தான். எனவே ஃபோட்டோ எடுத்தா தவறுதலாக விழுந்ததான்னு சொல்லி இன்னும் விசாரணை நடந்துட்டு இருக்கு.
அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
ம் ம்
இந்த நண்பருடைய வீட்டுக்கு இவர்கள் இருவரும் வந்து போவது அந்த 2 பேருடைய வீட்டுக்கும் அறிவிக்கப்படுவதே இல்லையா.
ஆ ஆஹா
ரெண்டு தம்பிமாரும் தங்கச்சியும் தம்பியும் வந்து தங்களோட வீட்டுல சொல்லிட்டு இங்க வரையில.
கோடிக்கணக்கா அல்டேர்ல வீடு எடுத்துட்டு நடக்கிற பிரச்சனையில பாத்தீங்களா?
அதுதான் அரசியல் அமைப்பின்படி தேர்தல் நடத்தப்படும் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க சொல்லியிருக்கிறார்.
ம்
கடன் மறுசீரமைப்பு வலுசக்தி துறை பலப்படுத்தப்படும் ராஜாங்க அமைச்சர் இந்திக்க சொல்லியிருக்கிறார்.
ம்
கிழக்கு மாகாண ஆளுநரின் இணைப்பாளர்களாக வேட்பாளர்கள் நியமிக்கப்படுவது சட்டவிரோதம் தேர்தல் ஆணைக்குழு திட்டவட்டமாக அறிவிச்சிருக்கு.
ம் ம்
வயிற்றில் 15 கிலோ கட்டி வெற்றிகரமாக நீக்கம் ஹமாத்தோட்டிகள் வைத்தியர்கள் அபாரம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. நேற்று ஹோஷியாக்கா சொன்னது நான் கேட்டுக்கொண்டிருந்தேன்.
ஆமா ஆமா. ம் ம் ம்
இன்றைக்கு அது செய்தியாகி வந்திருக்கு. அடுத்தண்ண தினகரன் பத்திரிகையை டக்குன்னு ஒருக்கா பார்த்தோம் என்று சொன்னால்,
ம்
ஹெஹலி ரம்புக்வெலவின் குடும்ப உறுப்பினர்களது 16 நிலையான வங்கி கணக்குகளுக்கு தடை விதிப்பாம்.
ம்
கவனம், உங்களுடைய அக்கௌண்ட் போகுமா? காசை கூட வச்சிருந்தா அப்படிதான்.
<laughs> ஆமா, இருந்தா தானே போகும். ஆ
தேர்தல் ஆணைக்குழுவின் தீர்மானம் சரியானதே, ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள் மட்டுமே, எனது நிலைப்பாடும் அதுவே என்கிறார் ஜனாதிபதி ரணில்.
ஓகே.
அவர் தெளிவாகத்தான் இருக்கிறார்.
ம்
திரும்ப திரும்ப நானும் அதை சொல்றேன். ஆடிவேல் பெருவிழாவுக்கு மஹிந்தவுக்கு அழைப்பு, ராஜேந்திர செட்டியார் அந்த அழைப்பை வந்து கையளித்திருக்கிற புகைப்படத்தோடு வந்திருக்கிறதுன்னு செய்தி.
வளமையாகவே ஒரு போறவர் என்ன? ம் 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 ம்
அவர் இந்த மாதிரி விஷயங்களுக்கு போவார், அவர் அவருடைய குடும்பம் சகிதமாக. உலக வங்கி டேவிட் சிஸ்லோன் ஜனாதிபதியுடன் சந்திப்பு என்று சொல்லி ஒரு செய்தி புகைப்படத்தோடு வந்திருக்கிறது. வடிவான வெள்ளக்காரன் அண்ணா மரம் ஒரு கவனிக்கணும்.
ம் ம் ஓகே.
அக்கா வந்து சைனீஸ் போல கிடக்கு.
ஆஹா.
ஓகே, இவ்வளவுதான் இன்றைக்கு வந்திருக்கிற பத்திரிகை செய்திகளாக இருக்கிறது. நல்லதே நடக்கட்டும் இந்த வார இறுதியிலும் எல்லோருக்கும் என்று சொல்லி வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு தமிழ் எஃப்எம்மோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். தங்கமணி சொன்னதை கேட்கணுமெண்டா Tamil FM Srilanka YouTube சேனலுக்கு போனீங்கண்டா, இங்க தட்டினீங்கண்டா அங்க வரும் எல்லாம்.
ஓகே, எனவே ரொம்ப நன்றி.
ஓகே,
மீண்டும் திங்கட்கிழமை சந்திப்போம்.
நன்றி, வணக்கம். தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.